இந்த வீடியோவில் பாருங்கள், 8 கன்றுகள் தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல இருக்குது. ஏற்கனவே போன வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் போயிருக்கு. நிறைய பேர் அவருக்கு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நம்ம சேனல் சார்பாக. அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக குறைஞ்ச விலைக்கு 8 தரமான கிடாரி கன்றுகளை விற்பனைக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு கன்றும் பாருங்கள், நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்றுங்க. இந்த ஜெர்சி கன்றெல்லாம் நல்ல வாட்ட சாட்டமாக நல்ல சூப்பரான கிடாரி கன்றாக இருக்குது. விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கன்றுகள் எல்லாமே கிடாரி கன்றுகள் தாங்க. ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்றுகள். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் 98,000 ரூபா வருது. வெறும் 77,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாருங்க. 8 கிடாரி கன்று. எல்லா கன்றுகளும் ஒரே தரமான கிடாரி கன்று தாங்க. வெறும் 77,000க்கு. அதே மாதிரி ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் இந்த கன்றுக்கும் கொடுக்குறாரு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் பாருங்கள், அவருடைய நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. 8 கன்றுகளும் ரொம்ப கம்மியான விலை தான். அதுலேயும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டுங்கிறதுனால நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் வேறு பக்கம் கம்பேர் பண்ணி கூட பாருங்கள், இந்த விலைக்கு ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் யாருமே கொடுக்க மாட்டாங்க. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான கிடாரி கன்றுகள். சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நல்ல தன்மையாக நல்ல சாதுவான கிடாரி கன்று தாங்க. கண்டிப்பாக வளர்ப்புக்கு வாங்கிக்காங்க.